I welcome you to learn English. He is a student. அவர் ஒரு மாணவராக இருக்கிறார். இந்த சென்டென்ஸில் கேன் அப்படிங்கிற வார்த்தையை உள்ளே கொண்டு வரணும். இந்த மாதிரி ஒரு கேம் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் கொடுப்பேன். அதாவது ஒரு சென்டென்ஸ் கொடுத்துட்டு அந்த சென்டென்ஸில் இன்னொரு ஒரு புது வேர்டை கொண்டு வரணும். அதாவது அந்த வேர்டை யூஸ் பண்ணி ஒரு சென்டென்ஸ் எழுதணும். இப்போ கேன் அப்படிங்கிற வேர்டை உள்ளே கொண்டு வரணும். He can be a student, that's all. அவர் ஒரு மாணவராக இருக்க முடியும். He can be a student. He is a student அப்படிங்கிற சென்டென்ஸில் கேன் அப்படிங்கிற வேர்டை உள்ளே கொண்டு வர்றப்ப இஸ் அப்படிங்கிற பி வேர்பை எடுத்துகிட்டு கொண்டு வரணும். ஸோ இந்த நாலேஜ் தான் சென்டென்ஸ் ஃப்ரேமிங் நாலேஜ். இப்போ இந்த வாக்கியத்தில் லேர்ன் அப்படிங்கிற வேர்பை உள்ளே கொண்டு வாங்க. அதாவது லேர்ன் அப்படிங்கிற வேர்பை வச்சு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுங்க. அப்போ அந்த சென்டென்ஸ் எப்படி இருக்கும், எந்த மாதிரி ஃப்ரேம் ஆகும்? இந்த மாதிரி எக்ஸசைஸ் நான் இந்த வீடியோவில் பண்ண போகிறோம். I welcome you to this channel Sen Talks. உங்களுடைய spoken English ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். He can be a student. அவர் ஒரு மாணவராக இருக்க முடியும். இந்த வாக்கியத்தில் நீங்கள் லேர்ன் அப்படிங்கிற வேர்டை உள்ளே கொண்டு வரணும். அதாவது லேர்ன் அப்படிங்கிற வேர்டு வச்சு ஒரு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணணும். அவர் நன்கு கற்க முடியும். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். ஸோ பி அப்படிங்கிற வேர்பை எடுத்துகிட்டு லேர்ன் அப்படிங்கிற மெயின் வேர்பை கொண்டு வந்திருக்கோம். He can learn well. அவர் நன்கு கற்க முடியும். நவ் இந்த சென்டென்ஸை சேஞ்ச் பண்ணலாம். அதாவது இந்த சென்டென்ஸை அவர் நன்கு கற்க முடியுமா அப்படின்னு நீங்கள் சேஞ்ச் பண்ண போகிறீங்க. ஒரு கேள்வியாக மாற்ற போகிறீங்க. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இந்த கேள்வியை ஃப்ரேம் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸி. ஆல்ரெடி நிறையா வீடியோஸில் இந்த எக்ஸசைஸ் பண்ணியிருக்கோம். ஒரு அசர்ட்டிவ் சென்டென்ஸை எப்படி கேள்வியாக மாற்றுறது அப்படிங்கிறது. வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். He can learn well. இதில் he subject, can அப்படிங்கிறது மாடல் வேர்ப். ரெண்டையும் ரீப்ளேஸ் பண்ணி பாருங்கள், கொஸ்டின் ஃப்ரேம் ஆயிரும். Can he learn well? அவர் நன்கு கற்க முடியுமா? He is a student அப்படின்னு ஆரம்பித்தோம். அதில் கேன் உள்ளே கொண்டு வந்தோம். He can be a student. Then he can learn well. Can he learn well? கொஸ்டினாக மாற்றிட்டோம். இந்த verbal question can he learn well, இந்த வேர்பல் கொஸ்டினை கெனாட் அப்படிங்கிற வேர்ப் யூஸ் பண்ணி ஃப்ரேம் பண்ணுங்க. அவரால் நன்கு கற்க முடியாதா? இந்த கேள்வியை நீங்கள் கேட்கணும். வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Can't he learn well? Can't அப்படின்னா cannot. Can't he learn well? அவரால் நன்கு கற்க முடியாதா? So can he learn well அப்படின்னா அவரால் நன்கு கற்க முடியுமா? இப்போ காண்ட் he learn well இந்த கேள்வியில் இஸ் அப்படிங்கிறத உள்ளே கொண்டு வரணும். அதாவது இதுக்கு ஆன்சர் பண்ணுற மாதிரி, ஆம் அவர் நன்றாக படித்து கொண்டிருக்கிறார். இந்த வாக்கியத்தை நீங்கள் ஃப்ரேம் பண்ணணும். அதில் இஸ் வரணும். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
Can't he learn well? Yes, he is studying well. Yes, he is learning well. ஆம், அவர் நன்றாக படித்துக் கொண்டிருக்கிறார். இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் பார்த்தோம். நீங்கள் இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு எழுதுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம். அந்த மாதிரி இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் மட்டுமே இருக்கிற வீடியோஸ் இன்னொரு சேனல் Sen Talks Plusல அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த சேனல் வீடியோஸும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Yes, he is studying well. இப்போ வாட் அப்படிங்கிற கேள்வி அதை உள்ளே கொண்டு வரணும். அவர் என்ன கற்றுக்கொண்டிருக்கிறார்? வீடியோ பாஸ் பண்ணிட்டு ட்ரை பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். What is he learning? அவர் என்ன கற்றுக்கொண்டிருக்கிறார்? Yes, he is studying well. Yes, he is learning well. இந்த ஆன்சர்லேருந்து இந்த கேள்வியை நம்ம ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். What is he learning? அவர் என்ன கற்றுட்டு இருக்கிறாரு? Now English அப்படிங்கிற வேர்டை யூஸ் பண்ணி இதுக்கு ஆன்சர் பண்ணுங்கள். அவர் ஆங்கிலம் கற்றுக்கொண்டிருக்கிறார். சிம்பிளாக ஃப்ரேம் பண்ணியிருப்பீங்க. ரொம்ப ஈஸியான சென்டென்ஸ் தான். He is learning English. What is he learning? He is learning English. Now கொஞ்சம் டிஃபிகல்ட்டான சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ண போகிறீங்க. அதாவது ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள் ஜெரன் மாதிரி ஒரு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ண போகிறீங்க. ஆங்கிலம் கற்றல் அவருக்கு விருப்பமானதாக இருக்கிறது. லேர்னிங் அப்படின்னு அந்த சென்டென்ஸ் ஆரம்பிக்கணும். அந்த ஆரம்ப வார்த்தையே லேர்னிங் அப்படிங்கிற வேர்டு தான். வீடியோ பாஸ் பண்ணிட்டு ட்ரை பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Learning English is his interest. ஆங்கிலம் கற்றல், learning English is his interest. ஆங்கிலம் கற்றல் அவருக்கு விருப்பமானதாக இருக்கிறது. Now does hesitate, இந்த ரெண்டு வார்த்தைகளையும் உள்ளே கொண்டு வரணும். அவர் ஆங்கிலம் கற்க தயங்கவில்லை. வீடியோ பாஸ் பண்ணிட்டு ட்ரை பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Now learning அப்படிங்கிற அந்த ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள் அது இங்கே இன்ஃபினிட்டிவாக மாறுது பாருங்கள். To learn. He does not hesitate to learn English. அவர் ஆங்கிலம் கற்க தயங்கவில்லை. He does not hesitate to learn English. Now try அப்படிங்கிற வேர்டை உள்ளே கொண்டு வாங்க. இந்த சென்டென்ஸில் ட்ரை அப்படிங்கிற வேர்டை உள்ளே கொண்டு வாங்க. தமிழ் மீனிங் பார்த்துக்கோங்க. வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். அவர் முதலில் முயற்சி செய்யவில்லை. அவர் ஃபர்ஸ்டில் ட்ரை பண்ணல. He did not try at first. He does not hesitate to learn English. He did not try at first. ஒரு சென்டென்ஸில் ஆரம்பித்தோம். He is a student. அதை he can be a student அப்படின்னு சேஞ்ச் பண்ணோம். He can learn well. Can he learn well? Can't he learn well? இந்த மாதிரி ஒவ்வொரு வேர்டாக ரீப்ளேஸ் பண்ணி ஒவ்வொரு ஸ்ட்ரக்சரில் சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுறோம். இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப சென்டென்ஸ் ஃப்ரேமிங் ஸ்கில் நல்லா டெவலப் ஆகும். He did not try at first. இந்த வாக்கியத்தில் ஸ்டடி அப்படிங்கிற வேர்டை கொண்டு வரணும். இப்போது அவர் நன்றாக படிக்கிறார். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
ரொம்ப சிம்பிளானது. சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் இந்த சென்டென்ஸ் இருக்குது. Now he studies well. He வந்திருக்கிறதுனால study அப்படிங்கிற வேர்போட ஐஇஎஸ் சேர்த்துருக்கோம். ஸோ சிங்குலர் இருந்துச்சுன்னா வேர்போட எஸ் ஆட் பண்ணணும் அப்படிங்கிறது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸோட முக்கியமான ரூல். இந்த சென்டென்ஸ் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்கிறதுனால அந்த ரூல் அப்ளை பண்ணியிருக்கோம். Now he studies well. அவர் விரைவில் ஆங்கிலம் பேசுவார். ஸ்பீக். இதே சென்டென்ஸில் ஸ்பீக் அப்படிங்கிற வேர்டை கொண்டு வாங்க. வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். விரைவில் ஆங்கிலம் பேசுவார் அப்படிங்கிறது எதிர்காலத்தை குறிக்குது. அதனால் will use பண்ணுறோம். He will speak English soon. So இது சிம்பிள் ஃபியூச்சர் டென்ஸில் இருக்குது இந்த வாக்கியம். அவர் விரைவில் ஆங்கிலம் பேசுவார். ஆங்கிலம் பேசுதல் முக்கியமானதாக இருக்கிறது. ஜெரன் ஃபார்மில் நான் கொடுத்துருக்கேன். நல்லா யோசித்து இந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆங்கிலம் பேசுதல் முக்கியமானதாக இருக்கிறது. வீடியோ பாஸ் பண்ணிட்டு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Speaking English is important. ஆங்கிலம் பேசுதல் முக்கியமானதாக இருக்கிறது. Speaking English. Efforts இந்த வார்த்தையை கொண்டு வாங்க. உங்களது முயற்சிகள் வெற்றி பெறும். வீடியோ பாஸ் பண்ணிட்டு இந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். உங்களது முயற்சிகள் வெற்றி பெறும். Your efforts win. இந்த சென்டென்ஸில் verb win. Your efforts win. உங்களது முயற்சிகள் வெற்றி பெறும். ஸோ ஒரு சென்டென்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த சென்டென்ஸில் இன்னொரு ஒரு புது வேர்டை இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள். இன்ட்ரடியூஸ் பண்ணுறப்ப அந்த சென்டென்ஸ் எப்படி மாறணும் அப்படிங்கிற ரூல்ஸை தெரிஞ்சுக்கிட்டு அந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுங்கள். இந்த மாதிரி எக்ஸசைசஸ் பண்ணுறப்ப சென்டென்ஸ் ஃப்ரேமிங் ஸ்கில் நல்லா டெவலப் ஆகும். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸ், இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கிராமர் எக்ஸ்ப்ளனேஷனோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.